சற்றுமுன் திடீர் திருப்பம். பாகிஸ்தானின் மிகப்பெரிய சதித்திட்டம் வெளியானது. காட்டிக் கொடுத்த துப்பு, உடனே இந்தியா ராணுவம் எடுத்த பிரம்மாஸ்திரம். தற்போது இந்தியா போட்ட மிகப்பெரிய பிளான், எல்லையை கடக்க போகும் இந்திய படைகள். அடுத்த சம்பவத்திற்கு ரெடியாகும் இந்தியா. ஷாஹீன் ஏவுகணைகளை கடைசி நேரத்தில் பாகிஸ்தான் பயன்படுத்த சதித்திட்டம் தீட்டியது அம்பலம். போரை நிறுத்துங்கள் என்று கூறிவிட்டு முதுகில் குத்துவதுதானே பாகிஸ்தானின் வழக்கம். தொடர்ந்து பாகிஸ்தான் அத்துமீறல் செய்து வருகிறது. இன்று மதியம் எல்லையில் நடந்த துப்பாக்கி சூட்டில் இந்திய வீரர் முரளி நாயக் வீரமரணம் அடைந்து விட்டார் என்று தற்போது தகவல் கிடைத்துள்ளது. மிகவும் மனம் வருந்தி கனத்த இதயத்துடன் கூறுகிறேன். இந்தியாவின் முக்கிய இடங்களை நேற்றே பாகிஸ்தான் டார்கெட் செய்து தாக்குதல் நடத்தினர். அனைத்து தாக்குதல்களையும் முறியடித்தது இந்தியா தரப்பு என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். ஆனால் ஜம்முவில் உள்ள ஒரு இடத்தை மட்டும் நம் இந்திய தரப்பினால் காப்பாற்ற முடியவில்லை. ஏன் பஞ்சாப், ராஜஸ்தான், ஜம்மு மற்றும் குஜராத் வரை முக்கிய நகரங்களை இடங்களை நோக்கி 8 ஏவுகணைகளை பாகிஸ்தான் ஏவியது. இதில் அனைத்தையும் துல்லியமாக இந்தியா சுட்டு வீழ்த்தியது. ஒன்றை தவிர ஜம்முவை தாக்கிய ஏவுகணையை மட்டும் இந்தியா மிஸ் செய்தது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை பொறுத்துக் கொள்ளாத பாகிஸ்தான் நேற்றிரவு இந்தியா மீது தாக்குதல் நடத்த முயன்றது. வடமேற்கில் பல்வேறு பகுதிகளையும் குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயன்றது. இருப்பினும் அந்த தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. எல்லா தாக்குதல்களையும் இந்தியா வெற்றிகரமாக முறியடித்தது. மேலும் ஜெல்சால்மரில் அமெரிக்க ரக ஜெட்களை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்த பாகிஸ்தானின் 2 விமானத்தில் ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்தி ஒரு விமானியை கைது செய்துள்ளது இந்தியா. மேலும் இந்தியா இவ்வளவு ஆக்ரோஷமாக நடந்து கொண்டும் பாகிஸ்தான் அடங்கவில்லை. இன்று அதிகாலையில் பதான்கோட்டில் பாகிஸ்தான் மேலும் அதிவேக தாக்குதலை அரங்கேற்றியது. கிட்டத்தட்ட இந்த தாக்குதல் இங்கு நடந்து கொண்டிருக்கும் போதே 500 ட்ரோன் பயன்படுத்தப்பட்டு குறிப்பாக ஜம்முவை மட்டும் குறிவைத்து 100 ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. மேலும் இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம், போரை நிறுத்துங்கள் என்று கூறிவிட்டு போரின் உக்கிரத்தை அதிகரித்துக் கொண்டே சென்றது பாகிஸ்தான். இதில் பாகிஸ்தானின் அனைத்து முயற்சிகளும் முறியடிக்கப்பட்டாலும் நிலைமை இப்படி இருக்காது என்று ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கூறுகிறார்கள். போர் என்றால் இரண்டு பக்கமும் சேதம் இருக்கும். இத்தனை கவசங்களையும் மீறி இந்தியா மீதும் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளது என்பது நிதர்சனமான உண்மை. ஆம், நேற்று நடந்த விஷயமே அதற்கு உதாரணம். ஜம்முவில் நேற்று அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டுவிட்டது. ஆனால் சில இளைஞர்கள் மொபைல் கேமராக்களில் டார்ச் ஆன் செய்து விபரீதம் தெரியாமல் இருந்ததினால் ட்ரோனுகள் அந்த குறிப்பிட்ட பகுதியை மிகுதியாக தாக்கியுள்ளது. இருப்பினும் இந்தியா மிகப்பெரிய சாதனையை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நேற்று மக்கள் நிம்மதியாக தூங்கியதற்கு காரணம் நம்முடைய இராணுவத்தினர்தான் காரணம். ஆபரேஷன் சிந்தூருக்கு பதிலடி கொடுக்கிறோம் என்ற பெயரில் பாகிஸ்தான் நேற்று அத்துமீறி இந்தியா மீது தாக்குதல் நடத்தியுள்ளது.
இது இரு தரப்பிற்கும் இடையேயான போர் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. பொதுவாக ஒரு போர் வெடித்தால் எவ்வளவு செலவாகும்? தற்போதுள்ள சூழலில் போர் நடத்தும் அளவுக்கு பொருளாதார வலிமையை பாகிஸ்தான் பெற்றிருக்கிறதா என்பது யோசிக்க வேண்டிய விஷயம். பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கையால் இரு தரப்பிற்கும் இடையே பதற்றம் உச்சத்தில் இருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கலாம் என்ற சூழலே நிலவுகிறது. ஆனால் போர் என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு போர் வெடித்தால் பல்வேறு இழப்புகள் ஏற்படலாம். குறிப்பாக போரால் ஏற்படும் பொருளாதார இழப்புகள் மிக அதிகம். ஒரு போர் வெடித்தால் இரண்டு நாடுகளும் மிகப்பெரிய சேதத்தை சந்திக்கும், பில்லியனையும் இழக்க நேரிடும். தொடர்ந்து பங்குச்சந்தை முதலீடு செய்யும், ரூபாய் மதிப்பு குறையும். இதுபோல பல செயின் நிகழ்வுகள் தொடர்ச்சியாக ஏற்படும். இதனால் இரு நாடுகளுக்கும் பொருளாதார இழப்பு ஏற்படும் என்றாலும் கூட அதை இந்தியாவால் சமாளிக்க முடியும். உலகின் டாப் 5 பொருளாதாரங்களில் ஒன்றாக இந்தியா இருக்கிறது. இதனால் போரினால் ஏற்படும் செலவுகளை சமாளிக்க முடியும். மக்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கையை இந்தியாவால் எடுக்க முடியும். இதனால் ஒரு போர் வெடித்தால் அதை நிச்சயம் அவர்களால் சமாளிக்க முடியாது. ராணுவ பலம் ஒரு பக்கம் என்றாலும் போரை தாங்கும் பொருளாதார வலிமை பாகிஸ்தானுக்கு இல்லை. எனவே பாகிஸ்தான் சும்மா முஷ்டியை முறுக்கினாலும் போரை ஆரம்பிக்க வாய்ப்பு குறைவு. அப்படி ஆரம்பித்து போர் நீண்டால் அது பாகிஸ்தானையே திவாலாக்கிவிடவும் கூட வாய்ப்பு இருக்கிறது.
तो इस समय आप तस्वीरें देख पा रहे हैं, ये जम्मू की तस्वीरें हैं। तो ये रेड लाइट्स देख रहे हैं कि यहाँ पे जो है गोलाबारी शुरू हो गई है। जी हाँ, चारों साइड जो है मंजर आप देख पा रहे हैं, जंग की सूरत हाल बन चुकी है। जी हाँ, आवाज़ें जो है आप सुन पा रहे हैं, ये बहुत ज़्यादा।
ये आज रात का नुकसान हो रखा है बहुत ही ज़्यादा। ये का बन।
नुकसान है। ये है एक, यहाँ पे तो वैसे बहुत हर जगहों पे रात को शेलिंग्स हो रखी है। ये है एक घर है हमारे इधर हाजी नाड़ में, ज़मीर अहमद हमारे एक भाई हैं, उनका बेचारा मजदूर इंसान थे ये। बड़ा नुकसान हो रखा है इनका, तो पूरा ही घर ख़त्म हो गया। यहाँ पे इनका किचन था शायद, बड़ा नुकसान हो रखा है।